கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். இஸ்ரவேல்ல சவக்கடல்னு ஒரு கடல் இருக்குது. அதுல அதிக உப்பேறி இருக்கிறதுனால அதனுடைய நீர் உயிரினங்கள் வாழ்றதுக்கு ஏற்றதா இல்லை. அந்த கடல்ல யோர்தான் நதியினுடைய தண்ணீர் விழுது, மழை நீரும் அதுல விழுது. ஆனா எல்லாத்தையும் உள்வாங்கி கொண்ட கடல் ஒண்ணுக்குமே பயனே இல்லாம விவசாயத்துக்கோ உயிரினங்கள் வாழ்றதுக்கோ பயன் இல்லாதவாறு வெறுமனே இருக்குது. அதுபோல நாமளும் வசனங்களை கேட்டு அதன்படி செய்யாமலோ கர்த்தருக்காக எதையாவது செய்யாம போனாலோ நாம டெய்லியும் கேட்ட வசனங்கள்னால யாருக்குமே பயன் இல்லாமல் போயிடும். இந்த அனுதின தியானத்தை வாசிக்கக்கூடிய நீங்க நிச்சயம் ஒரு சபையில இணைஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களை இன்னைக்கு நிதானிச்சு பாருங்களேன். நீங்க நிஜமா இணைஞ்சிருக்கிறீங்களா, இல்ல வெறுமனே சபை கூடுகையில பங்கெடுத்துட்டு மனதளவுல பிரிஞ்சிருக்கிறீங்களா? உண்மையான இணைப்புன்றது எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பிரியாது. சாதாரணமா பங்கெடுக்கிறவங்க எப்பொழுது வேண்டுமானாலும் விலகலாம். ஒருவேளை நீங்க இணைய முடியாதபடி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்வீங்கன்னா அது நிச்சயம் உங்களுடைய பார்வையில சரியான காரணமா கூட இருக்கலாம். ஆனா அது தேவன் விரும்புறதில்ல. ஆண்டவராகிய இயேசு ரத்தம் சிந்தி சம்பாதிச்ச திருச்சபையில உங்களால இணைஞ்சிருக்க முடியலன்னா அது அவரை அவமானப்படுத்தக்கூடிய செயல்ன்றதை நீங்க அறிவீங்களா? இன்னைக்கு இதை இன்னும் ஆழமா நேரம் எடுத்து சிந்திப்போம். கோல்டன் கேட் பாலம் அப்படின்ற சான் பிரான்சிஸ்கோவினுடைய மிகப்பெரிய பாலம் ரொம்ப அதிகமான போக்குவரத்து நடைபெறக்கூடிய பாலம். அது அத்தனை அதிக போக்குவரத்து உடையதா இருந்தாலும் ரெண்டு உறுதியான கம்பி கயிறுகளால மட்டுமே இது தாங்கப்பட்டு வருது. ரெண்டு கம்பி கயிறுகள் தாங்கினாலும் ஒரு கம்பி கயிற்றுல மட்டும் சுமார் 20,000க்கும் மேலான சின்ன சின்ன கம்பி வடங்கள் ஒன்றா இணைச்சு பின்னப்பட்டு ஒரே உறுதியான கம்பி கயிறா மாற்றப்பட்டு அந்த பெரிய பாலத்தை தாங்கிறதா இருக்குது. அதுல ஒரு சின்ன கம்பி வடம் ஒரு புதிய காரை தாங்கக்கூடிய திறனுடையதா இருந்தது. எத்தனைதான் போக்குவரத்து இருந்தாலும் எந்தவித தடங்களுமே இல்லாம எந்தவித பாதிப்புமே இல்லாம இந்த கம்பி கயிறுகள் பாலத்தை உறுதியா தாங்குகிறவைகளா இருக்குது. பிரியமானவர்களே, அத போலதான் ஒவ்வொரு சின்ன கம்பி வடங்களை போல ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையையும் கர்த்தர் இணைச்சு வச்சிருக்கிறாரு. ஒரு மனம் ஒற்றுமை காத்துக்கொள்வோன்னு பாட்டு பாடினா போதுமா? ஒரே சிந்தை இருந்தாதானே ஒற்றுமை இருக்கும். ஒருத்தர் மேல ஒருத்தர் சந்தேகங்களையும் பொறாமைகளையும் வளர்த்துக்கிட்டு இருமாப்போட விட்டு கொடுக்காம கீழ்ப்படியாம கபடத்தோட இருந்துகிட்டு ஏதோ பேருக்கு ஐக்கியம் கொண்டிருப்போம்னா அதனால என்ன பயன் சொல்லுங்க? சபை எப்படியும் ஒன்னா இருக்கக்கூடாதுன்னு பிரிக்கக்கூடிய வேலையை செய்ய நினைக்கக்கூடிய சாத்தானுக்கு துணை போகும் சத்துவமில்லாத இப்படியாப்பட்ட பிள்ளைகளாலதான் இன்னைக்கு எத்தனையோ சபைகள் பிரிஞ்சு கிடக்குது.
இவங்க காலம் முழுவதும் கேட்கிறவங்களாவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வசனம் கேட்கும்போது அருமன்னு ஆர்ப்பரிச்சுட்டு செயல்ல காமிக்க முடியாத சிலைகளா இருக்கிறாங்க. தேவன் அழைச்ச அழைப்பை உணர்ந்து தேவ பிள்ளைகளோட இணைஞ்சு சபையில இருந்து தங்களுடைய ஊழியத்தை செய்யணும். தனியா இல்ல, எல்லாவற்றிலையும் எல்லாரோடையும் இணைஞ்சு இருக்க ஒப்பு கொடுப்போம். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 17:22 சொன்னதை நாம நினைவு கூறுவோம். ரெண்டு பேர் ஒருமிக்கக்கூடிய இடத்துல தேவனுடைய பிரசன்னம் வல்லமைய அனுபவிக்க முடியும். சிந்திப்போம், இணைஞ்சிருப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.